பல ஆண்டுகளுக்கு முன்பாக பூமிக்கு அடியில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள ஒரு ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. அறிவியல் வல்லுநர்களும் பொறியாளர்களும் அடங்கிய ஒரு குழு டாக்டர் அக்சாகோவ் என்பவரின் தலைமையின் கீழ் சைபீரியாவில் ஒரு இடத்தை தோண்டினர். ஏறக்குறைய 9 மைல் ஆழத்திற்கு தோண்டினார்கள். அதற்கு மேல் அவர்களால் தோண்ட முடியவில்லை. அதற்கு பயன்படுத்தப்பட்ட இயந்திரங்களின் இயக்கமும் தானாகவே நின்று போயிற்று. ஏனெனில் அங்கே ஒரு மிகப்பெரிய குழி தென்பட்டது. அதிலிருந்து தாங்க முடியாத வெப்பம் வெளிப்பட்டது. அந்த வெப்பத்தை உரிய கருவி மூலம் அளந்து பார்த்தனர். அது 2000 செல்சியஸ் அளவு கொடூர வெப்ப சக்தியை வெளிப்படுத்தியது. மேலும் ஒளிக்கதிர் கருவி கொண்டும் ஆராய்ந்தனர். பல லட்சக்கணக்கான மக்களின் அலறல் அங்கே ஒலித்து கொண்டிருந்தது. அந்த குழிக்குள்ளிருந்து ஒரு கரிய உருவம் வெளிவந்தது. மிருக முகமும் மனித சரீரமும் அக்கினிமயமான கண்களை கொண்டதும் வவ்வாலின் இறக்கைகள் போன்ற பெரிய இறக்கைகளுடன் அது இருந்தது. ஆராய்ச்சி செய்த குழு அலறியடித்து அந்த இடத்தை விட்டே ஓடிவிட்டனர். நிருபர்களுக்கு அக்குழுவின் தலைவர் டாக்டர் அக்சாகோவ் பேட்டியளிக்கும் போது சொன்னது, நான் கடவுளையோ பரலோகம் நரகம் இருப்பதையோ நம்பாதவன், வேதம் கூறுவதையும் நம்பாதவன். ஆனால் இன்று எல்லாவற்றையும் நம்புகிறேன். நரகத்தின் வாசல் போன்ற குழியை, சாத்தான் உருவத்தை, கொடூர வெப்பத்தை, மனிதர்களின் கதறல்களை காதார கேட்டும் கண்டும் அதன் உண்மையை அறிந்து கொண்டேன் என்றார். வேதம் கூறும் சத்தியங்கள் நமக்கு முன்பாகவே சாட்சியம் கூறிக்கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் தேவன் நம்மீது கொண்டுள்ள அக்கறையும் இரக்கமுமே காரணமா. வேதாகமம் அதிலுள்ள யாவும் உண்மை என நம்மை சுற்றியுள்ள அநேக காரியங்கள் ஆதாரங்களுடன் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இந்த சாட்சியின் மூலம் பரலோகம் நரகம் உள்ளதை நாம் அறிந்து கொள்கிறோம். ஆனால் இதை குறித்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக வேதாகமத்தில் தெள்ளத் தெளிவாக கூறப்பட்டுள்ளது.